சட்டொழுங்கு அடியோடு சீர்குலைந்துள்ளது. சிறுமி முதல் முதியோர்கள் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை இந்த விடியா ஆட்சியிலே. அம்மா ஆட்சியில் இந்திய அளவில் பெண்கள் பாதுகாப்பாக வாழ தகுந்த மாநிலம் பெருநகரம் நகரங்கள் என்று பெருமையாக நாம் பெற்றோம். ஆனால் திமுக ஆட்சியில் இந்த நிலை தலைகீழாக மாறியுள்ளது. தினமும் நாளிதழ்கள் மற்றும் ஊடகங்கள் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை மற்றும் போதைப்பொருள் நடமாட்டம் பற்றிய செய்திகள் வராத நாட்களே இல்லை. நான் எழுச்சி பயணம் மேற்கொண்ட பொழுது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு சென்றேன். அங்க தூத்துக்குடியிலே மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியிலே இரண்டு பேராயர்கள் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது என்னுடைய மாவட்ட செயலாளரிடத்திலே நான் கேட்டேன், இவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள், ஏதாவது கடிதம் கொண்டு வந்திருக்கிறார்களா, அவருடைய எண்ணம் என்று கேட்டேன். அவர்களாக வந்தார்கள், அமர்ந்திருக்கின்றார்கள், அவர்கள் இன்னும் எங்களிடத்திலே தெரிவிக்கவில்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது பேராயர்கள், நாங்களும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று எங்களுடைய கருத்துக்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லி பேசினார். அப்பொழுது நாங்கள் பள்ளிகளை வைத்திருக்கின்றோம், கல்லூரிகளை வைத்திருக்கின்றோம். இன்றைய இருக்கின்ற மாணவர்கள் போதையிலே தள்ளாடி கொண்டிருக்கின்றார்கள், அவர்களை கண்டிக்க முடியவில்லை. ஆகவே இந்த இடத்தில் சொன்னால் சரியாக இருக்கும் என்று கருதி உங்களை நாடினோம். இதற்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும், உங்களுடைய ஆட்சி மலர்கின்ற பொழுது இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று பகிரங்கமாக வந்து மேடையிலே அவருடைய கருத்துக்களை தெரிவித்தார். அப்படிப்பட்ட ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.